ஓம் சக்தி. வாராகி அன்னையின் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த துவாதச நாமாவளியான பனிரெண்டு நாமங்களை நாம் பஞ்சமி அன்று சொல்லி வழிபடும் பொழுது வாராகி அன்னை மனம் மகிழ்ந்து காரிய தடைகளை நீக்கி நமக்கு அருள் புரிவாள். ஒவ்வொரு நாமமும் வாராகி அன்னைக்கு பிடித்த அற்புதமான திருநாமங்கள். ஓம் பஞ்சம்யை நமக. ஓம் தண்டநாதாயை நமக. ஓம் சங்கேதாயை நமக. ஓம் சமயேஸ்வர்யை நமக. ஓம் சமய சங்கேதாயை நமக. ஓம் வாராஹ்யை நமக. ஓம் போத்ரிண்யை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் வார்த்தாள்யை நமக. ஓம் மகாசேனாயை நமக. ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நமக. ஓம் அரிஜ்ஞை.